பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. ஞாயிறு, ஜூன் 15, 1884. சுரேந்திரரின் தோட்ட வீட்டில் திருவிழா. குருதேவர் காலை 9 மணி அளவில் சுரேந்திரரின் தோட்ட வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். பக்தர்களின் நடுவே ஆனந்தமே வடிவெடுத்தவராக அவர் காட்சியளித்தார். சுரேந்திரரின் தோட்ட வீடு கல்கத்தாவிற்கு அருகில் உள்ள காங்கூர்காட்சி கிராமத்தில் இருந்தது. அதற்கருகே ராம்பாபுவின் தோட்டம் இருந்தது. அங்கே சுமார் 6 மாதங்களுக்கு முன்பு குருதேவர் வந்திருந்தார். இன்று சுரேந்திரரின் தோட்ட வீட்டில் திருவிழா. காலையிலேயே சங்கீர்த்தனம் ஆரம்பமாகியிருந்தது. பாடகர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிருந்தாவன லீலைகளையும் கோபியரின் பிரேமை மற்றும் கிருஷ்ணரின் பிரிவால் ராதை அடைந்த பிரிவு துயரம் முதலியவற்றையும் பாடினர். குருதேவர் அடிக்கடி பரவச நிலையை அடைந்தார். அறை முழுவதும் பக்தர்கள் கூட்டம். தரையில் ஜமுக்களம் விரிக்கப்பட்டு ஆங்காங்கே திண்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. அந்த பெரிய அறையை அடுத்து கிழக்கிலும் மேற்கிலும் 2 அறைகளும் வடக்கிலும் தெற்கிலும் வராந்தாக்களும் இருந்தன. வீட்டிற்கு எதிரில், அதாவது தென் திசையில், படிக்கட்டுகள் கொண்ட அழகான குளம் ஒன்று இருந்தது. வீட்டிற்கும் குளத்திற்கும் இடையில் கிழக்கு மேற்காக பாதை சென்றது. பாதையின் இரு புறங்களிலும் பூச்செடிகளும் குரோட்டன் செடிகளும் வளர்ந்திருந்தன. வீட்டின் கிழக்கு கோடியிலிருந்து வடக்கே உள்ள கதவு வரை மற்றொரு பாதை சென்றது. அந்த பாதை சிவப்பு கற்களால் அமைக்கப்பட்டிருந்தது. பாதையின் இரு பக்கங்களிலும் பலவித பூச்செடிகளும் குரோட்டன்ஸ்களும் வரிசை வரிசையாக நின்றன. கதவின் அருகிலும் பாதைக்கு வடக்கிலுமாக படிகள் அமைந்த மற்றொரு குளம் இருந்தது. கிராம மக்கள் இந்த குளத்தில் குளித்துவிட்டு குடிக்க தண்ணீர் எடுத்து செல்வார்கள். வீட்டின் மேற்கிலும் ஒரு பாதை சென்றது. தென்மேற்கு பாதையில் சமையலறை இருந்தது. அன்று அங்கே ஒரே ஆரவாரமாக இருந்தது. குருதேவருக்கும் பக்தர்களுக்கும் பெரிய விருந்து தயாராகிக் கொண்டிருந்தது. சுரேந்திரரும் ராம்பாபுவும் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தனர். வராந்தாக்களிலும் பக்தர்கள் கூடியிருந்தனர். சிலர் தனியாகவும் சிலர் நண்பர்களுடனும் குளக்கரையில் உலவிக் கொண்டிருந்தனர். இன்னும் சிலர் குளத்து படிக்கட்டுகளில் உட்கார்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தனர். அறையில் கீர்த்தனை நடைபெற்று கொண்டிருந்தது. அங்கு பக்தர்கள் அதிகமாக இருந்தனர். பவநாத், நிரஞ்சன், ராக்கால், சுரேந்திரர், ராம், மா, மகிமாசரண், மணிமல்லிக் மற்றும் பிரம்மசமாஜ பக்தர்கள் பலர் வந்திருந்தனர்.
முதலில் பாடகர் சைத்தன்யரை பற்றி பாடினார். சைத்தன்யர் துறவை ஏற்றார். கிருஷ்ண பிரேமையில் பித்து பிடித்தவர் ஆனார். அவரை காணாமல் நவத்வீப பக்தர்கள் ஏங்கி அழுதனர். அதை பாடகர் பாடினார். சைத்தன்யரே, ஒருமுறை நதியாவுக்கு திரும்பி வாரும். அடுத்து கிருஷ்ணனை பிரிந்த ராதையின் விரகப் பாடல் பாடப்பட்டது. குருதேவர் பரவச நிலையை அடைந்தார். திடீரென்று எழுந்து நின்று தழுதழுத்த குரலில் சில வரிகளை சேர்த்தார். தோழி, பிராண வல்லபனாம் கிருஷ்ணனை என்னிடம் கொண்டு வா, அல்லது என்னை அவனிருக்கும் இடத்திற்கே கொண்டு போ. குருதேவர் ராதையின் பாவனையில் ஆழ்ந்தார். அவரது பேச்சு தடைபட்டது. உடல் அசைவற்று கண்கள் பாதி மூடிய நிலையில் இருந்தன. புற உணர்வை முற்றிலுமாக இழந்துவிட்டார். சமாதி நிலையில் ஆழ்ந்தார். நீண்ட நேரத்திற்கு பிறகு புற உணர்வு பெற்றார். மீண்டும் அதே உள்ளத்தை உருக்கும் குரலில், கண்ணனிடம் அழைத்து போ என் தோழி, பதிலுக்கு என்னை விலையாய்க்கொள். நான் உன் அடிமையாய் காலம் கழிப்பேன். கிருஷ்ண பிரேமையை எனக்கு கற்றுத்தந்தவள் நீயல்லவோ? கண்ணா, எந்தன் பிராணநாதா, உன்னை காணாமல் ஏங்குகிறேன், என் செய்வேன் என்று கூறினார். பாடகர்கள் தொடர்ந்தனர். தோழியை பார்த்து ராதை சொன்னாள், தண்ணீர் கொண்டு வர வேண்டும். ஆனால் யமுனைக்கு நான் எப்படி போவேன்? அங்கே நிற்கும் கதம்ப மரத்தின் கீழே அல்லவா நான் என் கண்ணனை கண்டு மகிழ்ந்தேன். என் தோழி, அந்த மரத்தை கண்டாலே நான் என்னை இழக்கிறேன், என் செய்வேன்? குருதேவர் மீண்டும் பரவச நிலையை அடைந்தார். ஏக்க பெருமூச்சு விட்டபடியே ஆஹா ஆஹா என்றார். பாட்டு தொடர்ந்தது. ராதை சொன்னாள், என் உடல் ஏனோ ஜுரம் போலே தகிக்கிறதே, என் காதல் கண்ணனை நான் அடைவேனோ? விந்தையை நான் என் சொல்வேன்? அவன் நினைவே குளிர் மழையாய் உடல் நெருப்பை தணிக்கிறதே. இடையிடையே சில வரிகள் சேர்க்கப்பட்டன. எனக்கு ஒரு முறை காட்டுவாய் எந்தன் அன்பு கண்ணனை, உடனே நான் உன்னவன் ஆகிவிடுவேன் என் தோழி. ஆபரணத்தின் ஆபரணமாம் அவனை ஐயோ நான் இழந்து விட்டேனே. வெறும் இந்த ஆபரணத்தினால் இனி என்ன பயன்? இன்ப நாட்கள் எல்லாம் போய் துன்ப நாட்கள் வந்ததா? அவை சற்று தாமதித்து வரக்கூடாதா? கோபியரின் உயிரான என் கண்ணன் எங்கே என்ற வரிகளை கேட்டதும் குருதேவர் சமாதி நிலை அடைந்தார். கீர்த்தனை முடியும் தருணம். பாடகர்கள் உரக்க பாடினர். சமாதி நிலையில் லயித்திருந்த குருதேவர் எழுந்து நின்றார். சிறிது உணர்வு பெற்றதும் நா தழுதழுக்க கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறினார். அவர் பரவச நிலையில் ஆழ்ந்திருந்ததால் முழு நாமத்தையும் உச்சரிக்க இயலவில்லை.
ராதையும் கிருஷ்ணனும் சந்தித்தனர். பாடகர்கள் சந்திப்பு பாடல்களை பாடினர். குருதேவர் சில வரிகளை சேர்த்தார். ஆஹா, இதோ ராதை நிற்கிறாள். தன் உடலை கண்ணன் மீது சாய்த்தவாறு நிற்கிறாள். கண்ணனின் இடது பக்கத்தில் நிற்கிறாள். தாமால மரத்தின் அருகே சுற்றி சுற்றி வந்து நிற்கிறாள். பிறகு ராதே கோவிந்த ஜெய் என்ற நாம சங்கீர்த்தனம் தொடர்ந்தது. மத்தளம், ஜால்ரா, தாளம் எல்லாம் ஒலித்தன. பக்தர்கள் பித்து பிடித்தவர்கள் போலாகிவிட்டனர். குருதேவர் ஆடத் தொடங்கினார். ராதே கோவிந்த ஜெய், ராதே கோவிந்த ஜெய் என்று கோஷமிட்டபடி பக்தர்கள் அவரை சுற்றி வந்து ஆடினர். கீர்த்தனை நிறைவுற்றது. குருதேவர் பக்தர்களுடன் கீழே உட்கார்ந்தார். அப்போது நிரஞ்சன் வந்து தரையில் வீழ்ந்து அவரை வணங்கினார். குருதேவர் அவரை கண்டதும் எழுந்து நின்றார். ஆனந்தம் ததும்பும் விழிகளோடு அவரை பார்த்து புன்சிரிப்புடன், ஓ, நீயும் வந்துவிட்டாயா என்றார். மாவிடம், இதோ பார், இந்த பையன் கள்ளம் கபடமற்றவன். முற்பிறவியில் பல தவங்கள் செய்திருக்காவிட்டால் கள்ளம் கபடமற்ற தன்மை வராது. கபடமும் வஞ்சகமும் இருந்தால் இறைவனை அடைய முடியாது. கள்ளம் கபடு இல்லாத இடத்தில்தான் பகவான் அவதரிக்கிறார். பாரேன், தசரதர் எவ்வளவு நல்லவர். ஸ்ரீ கிருஷ்ணரின் தந்தை நந்தகோபர் எவ்வளவு எளியவர். ஆகா, நந்தகோபரைப் போல் என்னவோர் எளிமை என்ற பழமொழி கூட உண்டு. பக்தர்கள் எளிமையானவர்கள். பகவான் மறுபடியும் அவதரித்துள்ளார் என்பதை குருதேவர் சுட்டி காட்டுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் நிரஞ்சனிடம் கூறினார், இதோ பார், ஏதோ கரிய திரை ஒன்று உன் முகத்தில் மூடியிருப்பது போல் எனக்கு தோன்றுகிறது. நீ ஆபீஸ் வேலை பார்ப்பதுதான் காரணம் என்று நினைக்கிறேன். அங்கே கணக்கு வழக்கு பார்க்க வேண்டும். இன்னும் பல வகையான வேலை செய்ய வேண்டும். எப்போதும் வேலைகளைப் பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கிறது. மனைவி மக்களுக்காக வேலை செய்பவர்களைப் போல் நீயும் வேலை செய்கிறாய். ஆனால் சிறிது வேறுபாடு இருக்கிறது. நீ உன் தாய்க்காக வேலையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அன்னை குரு வடிவினள், பிரம்மமயியின் வடிவினள். நீ மனைவி மக்களுக்காக வேலையில் சேர்ந்திருந்தால் உன்னை நான் சீ சீ என்று ஏசியிருப்பேன். 100 சீ சீ, 1000 சீ சீ. மணிமல்லிக்கிடம் கூறினார், இதோ பார், இந்த பையன் மிகவும் எளிமையானவன். ஆனால் சில நாட்களாக இரண்டொரு பொய் சொல்கிறான். இது மட்டும்தான் குறை. மறுபடியும் வருவேன் என்று அன்று சொல்லிவிட்டு போனான். ஆனால் வரவில்லை. நிரஞ்சனிடம் கூறினார், நீ ஏடே தாகாவிற்கு வந்தும் இங்கே வந்து பார்க்கவில்லையே ஏன் என்று ராக்கால் கேட்பதற்கு அதுதான் காரணம்.
நிரஞ்சன் கூறினான், நான் ஏடேதாகவில் 2 நாட்கள் தான் தங்கியிருந்தேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் நிரஞ்சனிடம் மாவை சுட்டிக்காட்டி, இவர் ஹெட்மாஸ்டர், உன்னை பார்க்குமாறு நான் இவரை அனுப்பியிருந்தேன். மாவிடம் கூறினார், அன்று நீ பாபுராமை என்னிடம் அனுப்பினாயா? பிறகு குருதேவர் மேற்கில் இருந்த அறைக்கு சென்று ஓரிரு பக்தர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். அங்கே சில மேஜை நாற்காலிகள் இருந்தன. குருதேவர் மேஜையின் ஓரத்தில் கைகளை ஊன்றி சாய்ந்து நின்று கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், ஆஹா, கோபியரிடம்தான் என்ன ஓர் அன்பு! தாமால மரத்தை கண்டதுமே பிரேமை பித்து பிடித்தவர்கள் ஆகிவிட்டார்கள். விரக தாபத்தினால் ஏற்பட்ட வெம்மையில் ராதையின் கண்ணீர் வற்றியே விட்டது. கண்ணீர் வழிய வழிய அது ஆவியாக மாறிக்கொண்டே இருந்தது. சில வேளைகளில் அவளுடைய ஆழ்ந்த பரவசத்தை யாராலும் அறிய முடியாமல் போயிற்று. ஆழமான குளத்தில் யானை மூழ்கினால் அது மற்றவர்களின் கவனத்தை கவர்வதில்லை. மா கூறினார், ஆம் சுவாமி, சைத்தன்யருக்கும் இதுபோன்ற நிலை ஏற்பட்டிருந்தது. அவர் வானத்தை பார்த்து பிருந்தாவனம் என்றார், சமுத்திரத்தை பார்த்து யமுனை என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆஹா, அந்த பிரேமை கடலின் ஒரு துளி கிடைத்தால் போதுமே. என்ன அன்பு, என்ன பக்தி! அது 100க்கு 100 அன்பு அல்ல, 100க்கு 120 அன்பு. அதுதான் பிரேமை பித்து. விஷயம் என்னவென்றால் இறைவனை நேசிக்க வேண்டும், அவருக்காக மன ஏக்கம் கொள்ள வேண்டும். எந்த பாதையில் போனாலும் சரி, உருவத்தில் நம்பிக்கை வைத்தாலும் சரி, அருவத்தில் நம்பிக்கை வைத்தாலும் சரி, பகவான் மனித வடிவில் அவதரிக்கிறார் என்பதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அவரிடம் ஆழ்ந்த அன்பு இருந்தால் போதும். அப்போது தான் யார் என்பதை தானாகவே இறைவன் உணர்த்துவார். பித்தனாக இருக்க விரும்பினால் ஏன் உலக விஷயங்களில் பித்து பிடித்தவனாக இருக்க வேண்டும்? பித்தனாக இருக்க விரும்பினால் இறைவனிடம் மட்டுமே பித்து கொண்டவனாக இரு. குருதேவர் மறுபடியும் வராந்தாவிற்கு திரும்பி வந்தார். அவரது ஆசனத்திற்கு அருகில் திண்டு ஒன்றை வைத்தனர். குருதேவர் உட்காரும்போது ஓம் தத் சத் என்ற மந்திரத்தை உச்சரித்தவாறே அந்த திண்டை தொட்டார். உலகியல் மனிதர்கள் அந்த தோட்ட வீட்டிற்கு வருவதுண்டு. அவர்கள் அவற்றை உபயோகித்திருப்பார்கள். அதனால்தான் மந்திரத்தை சொல்லி அதை சுத்தம் செய்து கொண்டார் போலும். பவநாத், மா முதலியோர் அருகில் உட்கார்ந்தனர். நீண்ட நேரமாகியும் சாப்பாடு தயாராகவில்லை. குழந்தை உள்ளம் படைத்தவர் குருதேவர். பொறுமை இழந்து போய், என்னப்பா, எதுவும் தருகின்ற வழியை காணோமே, நரேந்திரன் எங்கே என்று கேட்டார்.
ஒரு பக்தர் குருதேவரை பார்த்து சிரித்தவாறே, சுவாமி ராம்பாபுதான் இங்கே மேற்பார்வையாளர், அவரேதான் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே, ராம்தான் மேற்பார்வையாளரா? அப்படியானால் காரியம் உருப்பட்ட மாதிரிதான். ஒரு பக்தர் கூறினார், சுவாமி ராம்பாபு பொறுப்பேற்று கொண்டாலே இப்படித்தான் ஆகிறது. எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தரிடம் கூறினார், சுரேந்திரர் எங்கே? ஆஹா, சுரேந்திரரின் இயல்பு எவ்வளவு நல்லதாக இருக்கிறது. உள்ளதை உள்ளபடி பேசுகிறார். யாருக்கும் பயப்படுவதில்லை. அவருடைய கையும் தாராளம். உதவிக்காக அவரிடம் போகின்ற யாரும் வெறும் கையுடன் திரும்புவதில்லை. மாவிடம் கூறினார், நீ பகவான் தாஸிடம் போயிருந்தாயே, அவர் எப்படிப்பட்டவர்? மா கூறினார், சுவாமி, கால்னாவுக்கு போய் பார்த்தேன். அவருக்கு மிகவும் வயதாகிவிட்டது. இரவில்தான் அவரை கண்டேன். கிழிந்த துணியின் மீது படுத்திருந்தார். ஒருவர் பிரசாதம் எடுத்து வந்து அவருக்கு ஊட்டினார். உரக்க பேசினால்தான் அவருக்கு கேட்கிறது. உங்கள் பெயரை கேட்டதும் உங்களுக்கெல்லாம் இனி என்ன கவலை என்று என்னிடம் சொன்னார். அந்த வீட்டில் நாம பிரம்மத்தின் பூஜை நடைபெற்று வருகிறது. பவநாத் மாவிடம் கூறினார், நீங்கள் நீண்ட நாட்களாக தட்சிணேஸ்வரத்திற்கு வரவில்லை. குருதேவர் அங்கே என்னிடம் உங்களை பற்றி விசாரித்தார். என்ன, மாஸ்டருக்கு இந்த இடத்தின் மீது வெறுப்பு தட்டிவிட்டதா என்று கேட்டார். இவ்வாறு கூறிவிட்டு பவநாத் சிரிக்கலானார். குருதேவர் இருவரின் பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு மாவை பார்த்து அன்புடன், ஆமாம், பல நாட்களாக அங்கே வரவில்லையே, என்ன காரணமப்பா என்று கேட்டார். மா பதில் சொல்ல தடுமாறினார். அப்போது மகிமாசரன் வந்தார். அவர் காசிப்பூரில் வசிப்பவர். குருதேவரிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். தட்சிணேஸ்வரத்திற்கு அடிக்கடி வருவார். பிராமணர். தகப்பனாரின் சொத்து கொஞ்சம் இருந்தது. சுதந்திரமாக வாழ்பவர். கை கட்டி யாரிடமும் வேலை செய்ததில்லை. எப்போதும் சாஸ்திர படிப்பிலும் தெய்வ சிந்தனையிலும் ஈடுபட்டிருந்தார். அவருக்கு ஓரளவு புலமை இருந்தது. ஆங்கிலத்திலும் சமஸ்கிருதத்திலும் பல நூல்களை படித்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே மகிமரிடம், இது என்ன, இங்கே ஒரு கப்பல் வந்துவிட்டதே? எல்லோரும் சிரித்தனர். அதிகமாக போனால் இந்த இடத்திற்கு கட்டுமரமோ படகோ வரலாம், ஆனால் கப்பலே வந்துவிட்டது. எல்லோரும் சிரித்தனர். ஆனால் ஒரு விஷயம், இது ஆனி மாதம், மழைக்காலம் அல்லவா? எல்லோரும் சிரித்தார்கள். மகிமாசரனுடன் பல விஷயங்கள் பேசப்பட்டன. ஸ்ரீராமகிருஷ்ணர் மகிமரிடம் கூறினார், அது சரி, மக்களுக்கு உணவளிப்பது ஒரு விதத்தில் கடவுள் சேவையே அல்லவா? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எல்லா உயிர்களிலும் அவர் அக்னியாக இருக்கிறார். மக்களுக்கு உணவளிப்பது இறைவனுக்கு ஆகுதி கொடுப்பதுதான்.
அதற்காக தீயவர்களுக்கு உணவு கொடுப்பது கூடாது. விபச்சாரம் போன்ற மகா பாதகங்களை செய்தவர்கள், தீவிரமான உலகியல் மனிதர்கள், இத்தகையோர் உட்கார்ந்து உண்ட இடம் 7 முழம் கீழே அசுத்தமாகி விடுகிறது. ஹிருதயன் ஒருமுறை சிகோரில் மக்களுக்கு சாப்பாடு போட்டான். அவர்களுள் பெரும்பாலோர் தீயவர்கள். நான் அவனிடம், ஹிருது, இதோ பார், நீ இவர்களுக்கு சாப்பாடு போட்டால் நான் உன் வீட்டிலிருந்து போய்விடுவேன் என்று சொன்னேன். மகிமரிடம் கூறினார், நீங்கள் முன்பெல்லாம் அதிகமாக அன்னதானம் செய்து வந்ததாக கேள்விப்பட்டேன். இப்போது என்ன செலவு அதிகரித்து விட்டதா? எல்லோரும் சிரித்தனர். தெற்கு வராந்தாவில் இலை போடப்பட்டது. குருதேவர் மகிமாசரனிடம், அங்கே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சற்று நீங்கள் போய் பார்த்து வாருங்களேன். பிறகு நான் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன், ஏன் நீங்களும் சிறிது பரிமாறலாமே என்றார். அதற்கு மகிமாசரன், அவர்கள் கொண்டு வரட்டும், பிறகு பார்க்கலாம் என்று கூறிவிட்டு முணுமுணுத்தவாறே சமையலறையை நோக்கி சென்றார். சிறிது நேரத்திலேயே திரும்பி வந்துவிட்டார். குருதேவர் மிக்க மகிழ்ச்சியுடன் பக்தர்களுடன் சாப்பிட அமர்ந்தார். சாப்பாடு முடிந்ததும் அறைக்கு திரும்பி வந்து சிறிது ஓய்வெடுத்தார். பக்தர்களும் குளத்தின் தெற்கு படித்துறையில் இறங்கி கையலம்பிக் கொண்டனர். பிறகு வெற்றிலை போட்டுக்கொண்டு குருதேவரிடம் வந்து உட்கார்ந்தார்கள்.